ஓகே, சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
Good evening. Sanjeev Jayanth ma'am.
ஆ, எத்தனாவது படிக்கிறீங்க நீங்கள்?
Eighth standard A section ma'am.
Okay, இப்போ என்ன பார்க்கறதுக்காக எதுக்கு வந்திருக்கீங்கம்மா?
மேம், நான் வந்து சின்ன வயசுலேருந்து வாங்கின அவார்டு, நீங்கள் இப்போ எங்கள் ஸ்கூலுக்கு வந்து புதுசாக ஹெச்எம்மாக வந்திருக்கீங்க.
ஓகே,
உங்கள்கிட்ட வந்து காட்டணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்காக.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். நல்ல அவார்டெலாம் வாங்கியிருக்கீங்கன்னா நிச்சயமாக பாராட்டுக்கள். காட்டுங்க, என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க பார்க்கலாம் நம்ம.
Thank you ma'am.
இது என்ன அவார்டு இது?
நான் தேர்ட் ஸ்டாண்டர்டில் ஆங்கில கையெழுத்தில் வந்து முதல் பரிசு ma'am.
Super super, very good. வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். அடுத்தது சொல்லுங்கள்.
மூன்றா அதே தேர்ட் ஸ்டாண்டர்டில் திருக்குறள் ஒப்பியத்தில் இரண்டாம் பரிசு மேம்.
ஆ, சூப்பரு. அப்புறம்?
அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டில் வந்து கா டாப்பருக்கான ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிக்கிறேன்.
ம் ஓ, topper, class topper. Super super, very good. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உருளைக்கிழங்கு சேகரித்தலில் வந்து
ம் Second prize, super.
second prize ma'am. Next இது வந்து நான் ஹிந்தி எக்ஸாம் எழுதுறதுக்கான ஹால் டிக்கெட்ஸ் மேம்.
ம் ஓ, சூப்பர் சூப்பர். ஹிந்தி, அப்போ ஹிந்தியும் தெரியும் உங்களுக்கு.
Ah yes ma'am.
ஓகேம்மா ஓகேம்மா, வெரி குட். ம் அப்புறம்?
அதுக்கப்புறம் இது வந்து நான் ஹிந்தியில் வந்து பிராத்மிக்கில் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து சிக்ஸ்டி மார்க் அபோவ் எடுத்ததுக்கான ஒரு சர்டிஃபிகேட்.
Super super.
இது வந்து மத் ஹிந்திலேயே செகண்ட் லெவல் மத்தியமால செகண்ட் கிளாஸ் எடுத்ததுக்கான சர்டிஃபிகேட் மேம்.
ம்
நெக்ஸ்ட்டு இது வந்து ராஷ்டிர பாஷாக்கான சர்டிஃபிகேட் மேம்.
ம்
நெக்ஸ்ட்டு இது வந்து இது வந்து நாங்கள் சிக்ஸ்த்து படிக்க சொல்ல நேஷ்னல் சில்ட்ரன் சயின்ஸ் ஃபோரமுக்கு வந்து போனோம்.
ம்
அந்த சயின்ஸு காங்கிரஸில் வந்து ஒரு ஆர ஆய்வு மாதிரி பண்ணி போனோம் மேம்.
ம்
அதுக்கு வந்து நாங்கள் வந்து பங்கு பெற்றதுக்கு வந்து தந்திருக்காங்க.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்மா.
அப்புறம் இது வந்து நான் எல்கேஜி படிக்க சொல்ல டிராயிங்கில் செகண்ட்.
ஓ சூப்பர், எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கீங்க.
அப்புறம் திருப்பாவை போட்டிகள் சான்றிதழில் பங்கு பெற்றதுக்கு மேம்.
ம்
இது வந்து லாஸ்ட் இயர் செவன்த்து படிக்க சொல்ல வந்து டூர் கூட்டு போனாங்க மேம், என்விரான்மெண்டல் டூர். அதில் வந்து தமிழ் ஆரட்டாரிக்கல்ல வந்து second prize ma'am.
ம் Super super, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இது வந்து எல்கேஜி படிக்க சொல்ல பொட்டேட்டோ கலெக்டிங்கில் தேர்ட் ப்ரைஸ் மேம்.
ஓ, எல்லா சர்டிஃபிகேட்டும் நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க.
ஆமாம் ma'am.
Very good very good. Ah
இது வந்து சிக்ஸ்த்தில் வந்து துளிர் எக்ஸாம் எழுதணும் மேம், அதுக்கான certificates ma'am.
oh, very good very good. ம்
இது வந்து காஞ்சிபுரம் அரசு அருங்காட்சியகம் சார்பில் ஓவிய போட்டி நடத்துனாங்க மேம்.
ம்
அதில் வந்து பரிசு வாங்கினது மேம்.
சூப்பரு.
இது வந்து அங்கே வந்து காஞ்சிபுரம் அரசு அருங்காட்சியகத்தில் கலை கலை முகாம்னு ஒன்று நடத்துனாங்க மேம். அதில் வந்து சாக் பீஸ்லேயே வந்து நிறைய விதமான பொம்மைகள், உருவங்கள் அதெல்லாம் செய்யறது மேம். அதில் பங்கு பெற்றவர்களுக்கு ஒரு சான்றிதழ் மேம்.
சூப்பர் சூப்பர். ம் சாக் பீஸ்லாம் அப்போ செஞ்சுருக்கீங்க நீங்கள்.
ஆமாம் மேம்.
Okay okay. ம்
மேம், இது வந்து அந்த சயின்ஸு ஃபோரம் போனதுக்கான ஐடி கார்டு மேம்.
ம் பரவாயில்ல, எல்லா கலெக்ஷனையும் அழகாக வச்சுருக்கீங்களே, வாழ்த்துக்கள்.
இது வந்து அந்த சயின்ஸு ஃபோரம் போனதுக்கான மெடல் மேம்.
ம். சூப்பர்.
நெக்ஸ்ட்டு ஆரட்டாளிக்கல் சொன்னல மேம், அதில் செகண்ட் ப்ரைஸ் வந்ததுக்கு சில்வர் மெடல் மேம்.
ஆமாம், ஒரு மெடல் கொடுத்துருக்காங்க. சூப்பரு. ம்.
இது வந்து நம்ம ஸ்கூல்லேயே வந்து காமராசர் பர்த்டே அன்றைக்கி வந்து ஸ்பீச்சு சொன்னதுக்கு வந்து கொடுத்தது மேம்.
சூப்பர்.
அப்புறம் இது வந்து லாஸ்ட் இயர் டீச்சர்ஸ் டே சொன்னதுக்கு வந்து இந்த புக்கு புக்கு தந்தாங்க மேம். நெக்ஸ்ட்டு அது கூட வந்து இந்த புக்கு வந்து காமராஜர் பிறந்த நாள் வந்து பேச்சு போட்டி கொடுத்தது கொடுத்தாங்க மேம். இது இது எல்லாமே துளிர் துளிர் திறனறி தேர்வுக்காக கொடுத்தது மேம் இந்த புக்கு.
ஓ ஓ எல்லா புக்கும் சூப்பர்மா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமாம் மேம். நன்றி மேம்.
இதே மாதிரி உங்களுடைய திறமையை எப்பவுமே வெளிப்படுத்தணும். உங்கள் பெற்றோர்கள், அப்புறம் ஆசிரியர்கள், அப்புறம் எல்லாருமே சந்தோஷப்படணும்.
நன்றி.
நம்முடைய நம்முடைய ம தமிழ்நாடே உங்களை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு மிகச்சிறந்த மாணவராக நீங்கள் வரணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வாழ்த்துறேன்.
நன்றி மேம். நன்றி மேம்.
சரியா?
ஓகே.
ஓகேம்மா, பாய் பாய்.